ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் கனவுகள் பகுதியில் இறந்தவர்கள் நம்மளுடைய கனவுல வந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம உறக்கத்தில் பார்க்குற ஒவ்வொரு கனவுக்குமே ஒவ்வொரு பலன் உண்டு. சிலர் கனவுகள் அப்படிங்கிறது நினைவுகளுடைய கற்பனை வடிவம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதர்களுடைய ஆழ் மனசில் இருக்கிற நினைவுகள் தான் கனவுகளாக வெளிப்படுது அப்படின்னும் சிலருடைய கருத்துக்கள் உண்டு. கனவுகள் பெரும்பாலுமே நம்மளுடைய ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் பொழுது தான் வருது. இறந்தவங்க நம்மளுடைய கனவுல வந்தால் நல்ல செய்தி வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மேலும் நீண்ட காலம் வாழ்வீர்கள் அப்படின்னு அர்த்தம். இறந்தவங்க கனவுல வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இறந்துட்டவங்க நம்மளுடைய ஒரு குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம், நமக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், நம்மளுடைய நண்பர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலுமே இறந்துட்டவங்க நம்மளுடைய கனவுல வந்து அ அழுகுற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா அது வந்து நல்லது கிடையாது. கோவிலில் அதுக்கு பரிகாரம் வந்து கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சனை செஞ்சுட்டு வர்றது ரொம்பவே நல்லது. இறந்தவங்களோட பேசுகிற மாதிரி நமக்கு கனவு வந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு பேரும் புகழும் ஏற்பட போகுது அப்படின்னு அர்த்தம். இறந்து போனவங்க உங்கள் வீட்டில் தூங்குற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு பெரிய கண்டத்திலிருந்து தப்பிச்சிடுறீங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி சவப்பெட்டி வர்ற மாதிரி உங்களுக்கு கனவு வந்தது அப்படின்னா நமக்கு நெருங்கினவங்க யாருக்கோ ஆபத்து இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இறந்தவங்க உங்களோட சாப்பிட்ற மாதிரி ரெஸ்டாரண்ட்டாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம், உங்களோட சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி கனவு வந்தது அப்படின்னா உங்களுக்கு நல்ல புகழும் பேரும் செல்வ செழிப்பும் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். இறந்து போனவங்க உங்ககிட்ட பேசுகிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் உதவுறதுக்கு யாராவது வருவாங்க அப்படின்னு அர்த்தம். நாமே இறந்துடுற மாதிரி கனவு வரும். சில பேருக்கு வந்து தூங்கிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு கனவு வரும். அந்த கனவுல அவங்களே இறந்துடுற மாதிரி அந்த ஈமச்சடங்குகள் பண்ணுற மாதிரி இந்த மாதிரிலாம் கனவு வரும். இந்த மாதிரி வந்தால் அதுக்காக நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளுக்கு இன்னும் ஆயுள் அதிகமாக இருக்குது, ஆயுள் கூடி இருக்குது அப்படின்னு அர்த்தம். இறந்து போன உங்களுடைய தந்தை உங்களுடைய கனவுல வந்தால் உங்களால் தீர்க்க முடியாமல் இருக்கிற ஒரு பிரச்சனை விரைவில் தீர்ந்து போக போகுது. அந்த ஒரு பிரச்சனை வந்து யார் மூலமாவது முடிய போகுது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இறந்து போன உங்களுடைய தாய் உங்களுடைய கனவுல வந்தால் உங்களுக்கோ அல்லது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்களுக்கோ பெண் குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு அர்த்தம். நமக்கு வேண்டப்பட்ட யாராவது இறந்துட்ட மாதிரி நமக்கு கனவு வந்தது அப்படின்னா துன்பங்கள் நம்மளை விட்டு விலக போகுது, நம்மளுக்கு இருந்த கஷ்டம் வந்து இனிமேல் அது மாறப்போகுது, மறைய போகுது அப்படின்னு அர்த்தம்.
இறந்து போனவங்க யாராக இருந்தாலும் அவங்கள நாம் தூக்கிட்டு போகிற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா அதில் நமக்கு நன்மதே வருமே தவிர தீமை வராது. இறந்து போனவங்க நம்மளுடைய கனவுல வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி கனவு வரும். இந்த மாதிரி கனவு வந்தால் எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு வந்து சேரப்போகுது அப்படின்னு அர்த்தம். இறந்து போனவங்க உங்கள் வீட்டில் தூங்குற மாதிரி கனவு வந்தது அப்படின்னா உங்களுக்கு வரவேண்டிய பெரிய கண்டத்திலிருந்து நீங்கள் தப்பிச்சிடுறீங்க அப்படின்னு அர்த்தம். இது போல் கனவுகள் பலவிதம் இருந்தாலும் கனவு வருது, அது என்ன நடக்குமோ அப்படின்னு பயம் நமக்கு தேவையில்லை. என்ன நடக்குமோ அது நடக்கட்டும் அப்படின்னு நம்ம விட்டுட்டோம்னா எல்லாமே நமக்கு நல்ல விதமாக தான் நடக்குமே ஒழிய கெட்டது நடக்காது. முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் எந்த கெடுதலும் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். அப்படி நம்ம பார்த்துக்கிட்டாலே நம்மளுடைய வாழ்க்கையில் சகல சௌபாகியங்களும் வந்து சேரும். இது வரைக்கும் கனவுல இறந்து போனவங்க வந்தால் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம். நன்றி.